Aaha Kalyanam சீரியலோட promo வை பார்த்துருப்பீங்க. இந்த promo வில் கோடீஸ்வரியை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சித்ராதேவி விதவிதமாக திட்டத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே தாத்தா குடிக்கிற ஜூஸில் வந்து மாத்திரையை கலந்து விட்டு ப்ரெஷரை அதிகப்படுத்தி கோடீஸ்வரி மேலே தூக்கி பழிய போட்டாங்க. இப்போ என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையை எடுத்து கோடீஸ்வரியோட பேக்கில் மறைச்சி வச்சு நகை திருட்டு கேஸில் கோடீஸ்வரியை மாட்டி விடுறதுக்காக இந்த சித்ராதேவி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. promo வை பார்க்கும் பொழுது இப்போ நகையை எல்லாம் தேடும் பொழுது நகையை காணுமே அப்படின்னு சொன்ன உடனே உடனே சித்ராதேவி நகையை இங்கே இருக்கிறவங்க யாரோ தான் ஒருத்தவங்க எடுத்திருப்பாங்க, உடனடியாக எல்லாரோட பேகு எல்லாரோட ரூமையும் செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே சித்ராதேவி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணுறாங்க. இந்த நகை கோடீஸ்வரியோட பேக்கில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஒன்று கோடீஸ்வரியோட பேக்கில் இருக்கணும் அப்படின்னா கோடீஸ்வரியோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட சித்ராதேவியோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கோடீஸ்வரி எடுத்து அதை சித்ராதேவியோட ரூம்லேயே ஒளிச்சு வச்சிருக்கணும். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.